ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். மழையினால் அன்றைக்கி வீடியோவும் லேட் ஆயிடுச்சு வியூவர்ஸ். இன்றைக்கும் அதே ரீசன் தான். மழைங்க பாருங்கள், மழைத்துளி தெரியுதான்னு பாருங்கள். இப்பயும் தூறிக்கிட்டு தான் இருக்குது. எல்லா செடியும் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மிளகா அந்த மழைத்துளி பட்டோன்னு நிறைய பிரான்ச் அடிச்சு வருது வியூவர்ஸ். நம்ம செடியோட அப்டேட் தான் பார்க்கோம். ஓ, இது மிளகா இல்லை வியூவர்ஸ், மணத்தக்காளி கீரை வருது. பூ வரப்பு தெரியுதான்னு பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறவங்கள Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ தான் பார்க்குறேன் மணத்தக்காளி கீரை சூப்பர். மணத்தக்காளி கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வியூவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பூ சொன்னேன்ல, நித்தியமல்லி பூ சொன்னேன்ல வியூவர்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ விட்டுருக்குன்னு பாருங்க இன்னைக்கு. இந்த ஒரு இதில் 4 பூ இருக்குது. 4 பூ இன்னைக்கு பறிச்சுக்கிடலாம். இது கூட கொஞ்சம் கனாமரம் இருக்குது, ஒரு ரோஸு, மல்லிகைப்பூ கொஞ்சம் இருக்குது. அது போக நம்ம வாடாமல்லி ஒரு 4-5 பறிச்சிருக்கு. எல்லாமே கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சூப்பராக வந்துச்சு பாருங்கள் பூவு. இப்போ கட் பண்ணி விட்டு ஒரு மாதங்கிட்ட இருக்கும். இப்போ மழை பெய்யவும் நிறைய பூக்கள் விட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இப்போ நேரம் நீங்கள் கவாத் பண்ணிவிட்டீங்கன்னா சரி, செடி நல்லா சிறப்பாக இருக்கும், நிறைய பூக்கள் வரும். இது நல்லா வாசமாக இருக்கும் வியூவர்ஸ். இந்த எங்கள் ஏரியாவில் இதை சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்கள நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க சென்னை சைடில், ஒரு ஊரில் கொடிப்பிச்சுன்னு சொல்லுவாங்க. இது 3 விதமான பூக்கள் பேர் சொல்லுவாங்க. இங்கே பாருங்க வியூவர்ஸ், இவ்வளோ பூ பறிச்சிருக்கு. இன்னும் மொட்டுகள் நிறைய அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. மேகம் இடி இடிக்குது, பெரிய மழையாக வரப்போகுது. கனாமரமும் ஒரு 2 நாளாக பறிக்க மாட்டேன் வியூவர்ஸ். 2-3 பூ எல்லாமே வாடிட்டாங்க பாருங்க. தொட்டோன்னு அப்படியே விழுது. நான் நிறையா வரையும் பறிப்போம் அப்படின்னு விட்டுருந்தேன். பார்த்தா என்னன்னு தெரில, வாடிச்சு. வெயில் மற்ற நேரம் வெயில் ரொம்ப அடிக்குது, அப்புறமா இதாக இருக்குது. அதுபோக வச்ச ஒரு சின்ன டிப்ஸு தான் இன்றைக்கி. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. இந்த மழை நேரங்களில் வியூவர்ஸ் எந்த செடி வச்சிருந்தாலும் இந்த பக்கத்தில் அப்படியே மல்லிகை போட்டு கொஞ்சம் மூடி வைங்க. எல்லா தொட்டிலும் என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சம் மல்லி செடி போட்டு எடுத்துக்கிடலாம். நான் இதில் மட்டும் அன்றைக்கி போட்டு வச்சேன், வருதான்னு பார்த்துக்கிடுவோன்னு. சூப்பராக தழைஞ்சிருச்சு பாருங்கள். இது நம்ம அந்த பக்கமாக தண்ணி ஊற்றுவோம், அதனால் செடி வந்து சாயாமல் வரும். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க. இது மல்லி செடிக்குனே போட்டு வச்சுருக்க ஒரு டப்பா, இதில் நல்லா முளைச்சிருச்சு பாருங்க.
இங்கே பாருங்கள், கொத்து ரோஸில் ஒரு கலர் ஒயிட் கலர்னு சொல்லி வாங்கினேன். அதுவும் நல்லா பூத்துருச்சு பாருங்கள், சூப்பராக. இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். அதேமாதிரி நாட்டு ரோஸ் ஒன்று இருக்குது. இதை என்ன செஞ்சுக்கிடுவோம், நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ரொம்ப நீளமாக போய் தான் கொடி வீசி தான் வர்றாங்க. மல்லிகைப்பூ கன்று இந்த பக்கம் தூக்கி வச்சுருக்கேன் வியூவர்ஸ். இதில் மல்லிகைப்பூக்குள்ளே ரெண்டு பூ இருக்குது, இந்த பாருங்க. அதையும் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. Thank you.